அன்புள்ள மாணவர்களே, இந்த காணொளியில் அந்த வரிசை மாற்றங்கள் என்ற தலைப்பில் நம்ம வந்து டிக்ஷனரி மோட் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஆங்கில அகராதி சொல்கிறோம் இல்லையா? டிக்ஷனரியில் ஒரு வார்த்தையை நம்ம மீனிங் பார்க்கணும்னா என்ன செய்வோம்? ஆல்ஃபபெட்டிக்கலாக பார்ப்போம். ஏலேருந்து இசட் வரைக்கும் வரிசையாக வார்த்தைகளை. இப்போ டேஞ்சர் அப்படின்னு அது இங்கே நம்ம கார்டன்ற வார்த்தை கொடுத்துருக்கு. இது நீங்கள் டிக்ஷனரியில் பார்க்கணுன்னா ஜியில் முதல் பார்ப்பீங்க, அடுத்து ஏ வார்த்தையை பார்ப்பீங்க, அடுத்து ஆர் டி இ, ஒவ்வொரு எழுத்தாக நம்ம அந்த ஆர்டர் படி எடுப்போம் டிக்ஷனரியில். அந்த மாதிரி நம்ம டிக்ஷனரியில் இந்த வார்த்தையில் உள்ள எழுத்துக்களை மாற்றி மாற்றி வரிசைப்படுத்தி எத்தனை விதமான வார்த்தைகளை அகராதிப்படி உருவாக்கலாம்னு சொல்கிறான் டிக்ஷனரி படி. அப்போ அந்த எத்தனை வார்த்தைகள் டிக்ஷனரி படி உருவாக்கப்படுதோ அத்தனை வார்த்தைகள் தான் அந்த வார்த்தையினுடைய தரம். மேலே கொடுத்துருப்பார் ஆங்கில அகராதியின்படி ஒரு வார்த்தையின் தரம் காணல் அப்படின்னா, கார்டன் என்ற ஒரு வார்த்தை அதில் உள்ள எழுத்துக்களை பயன்படுத்தி டிக்ஷனரி படி அகராதி ஆங்கில அகராதிப்படி எத்தனை வார்த்தைகளை உருவாக்க முடியுமோ அத்தனை வார்த்தைகள் தான், அந்த வார்த்தைகளின் எண்ணிக்கை தான் அந்த கார்டன் என்ற வார்த்தையினுடைய தரம். அப்போ தரம் என்பது என்ன அப்படின்னா, அந்த வார்த்தையில் உள்ள எழுத்துக்களை பயன்படுத்தி அகராதிப்படி நாம் எழுதும் மொத்த வார்த்தைகளின் எண்ணிக்கை, அதை தான் நம்ம தரம்னு சொல்லுவோம். இப்போ என்ன கணக்கு நாம் பார்ப்போம். இப்போ இந்த கார்டன் என்ற வார்த்தையில் அகராதிப்படி எழுதும்போது பார்த்தா முதல்ல ஏ தான் நம்ம பார்க்கணும். அப்புறம் ஆல்பபெட்டில் A B C D E E இருக்குது, எஃப் இல்லை ஜி இருக்குது, ஏ டிஇ ஜி, அப்புறம் மொத்தம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு எழுத்துல நாலு எழுதியாச்சு, மீதி இருக்கிறது என் ஒன்று. ஆல்பபெட்டிக்கலாக இருக்கும்போது ஆறு தான் கடைசியில் வரும். ஏடி இஜிஎன்ஆர். இதுதான் அந்த அகராதிப்படி நாம் எழுத போகிற வார்த்தைகளுடைய முதல் எழுத்துக்கள். இப்போ நாம் ஏல ஸ்டார்ட் பண்ணுறோம்னு வச்சுக்கலாம். ஏல ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஏல ஸ்டார்ட் பண்ணால் ஏ தவிர மீதி ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு எழுத்துக்கள் இருக்குது. அந்த அஞ்சு எழுத்துக்கள் ஏவை தவிர ஏவை முதல் எழுத்தாக பயன்படுத்தி மீதி அஞ்சு எழுத்துக்களை வைத்து ஐந்து ஃபேக்டோரியல் வார்த்தைகளை உருவாக்கலாம். ஐந்து ஃபேக்டோரியல் என்பது நூற்றி இருபது வார்த்தைகள். அப்போ ஏ முதல் எழுத்தாக வச்சு மீதி இருக்கிற ஐந்து எழுத்துக்களை பயன்படுத்தி ஐந்து ஃபேக்டோரியல் வார்த்தைகள் உருவாக்க முடியும். ஏன்னா மொத்தம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு எழுத்துக்களை ஏ ஒவ்வொரு எழுத்தாக வச்சா, அதே போல் அதுலேருந்து டி டி முதல் எழுத்தாக வச்சா அது ஒரு அஞ்சு ஃபேக்டோரியல், மீதி இருக்கிற டியை தவிர மீதி இருக்கிற ஐந்து எழுத்துக்கள், அதனால் அது ஒரு நூற்றி இருபது வார்த்தைகள். அப்புறம் இ இ நீங்கள் எடுக்கும்போது அதே இ தவிர மீதி ஐந்து எழுத்துக்களை வைத்து ஐந்து ஃபேக்டோரியல் வார்த்தைகள். ஓகே, இப்போ நம்ம ஜிக்கு வரும்போது நமக்கு தேவையான வார்த்தை வந்துடும். நமக்கு ஜியில் எடுத்த உடனே நமக்கு தேவையான வார்த்தை வந்துடும். இது கார்டன் ஜியில் ஸ்டார்ட் ஆகும். அப்போ ஏ நம்ம ஆல்ரெடி இப்போ எடுத்துருக்கோம், அதனால் ஜிஏவை கன்சிடர் பண்ணிக்கணும். ஜி எடுத்து ஜிஏவை கன்சிடர் பண்ணிவிட்டு அப்புறம் ஜிஏவுக்கு அப்புறம் மூணாவது எழுத்தா டி பார்க்கணும்.
ஜிஏடி இந்த மூணு எழுத்தை வச்சுக்கிட்டு மீதி மூணு எழுத்தை வச்சு மூணு ஃபேக்டோரியல் வழியில் வார்த்தைகளை உருவாக்க முடியும். அப்புறம் ஜிஏடிக்கு அப்புறம் இ, ஜிஏஇ, அதில் இந்த மூணு வார்த்தை எழுத்து தவிர மீதி மூணு வார்த்தைகள் மூணு எழுத்துக்களை பயன்படுத்தி ஒரு மூணு ஃபேக்டோரியல் வார்த்தைகள். ஓகேயா? இப்போ பார்த்தீங்கன்னா டி ஆச்சு, இ ஆச்சு, ஜி தான் நம்ம முதல் எழுத்தை வச்சுக்கிறோம். அடுத்தது என். அதனால் ஜிஏஎன், ஜிஏஎன்னு பயன்படுத்தி அது ஒரு மூணு ஜிஏஎன் தவிர மீதி மூன்று எழுத்துக்களை வைத்து மூன்று ஃபேக்டோரியல் வார்த்தைகள். இப்போ ஜிஏஆர் வரும்போது நமக்கு தேவையான வார்த்தை வந்துடுச்சு. எப்படி ஜிஏக்கு அப்புறம் ஜிஏடி போடணுமோ அதே மாதிரி ஜிஏ என்னுக்கு அப்புறம் ஜிஏஆர் போட்டிங்கன்னா நமக்கு தேவையான வார்த்தை G A R D E N, G A R D, G A R D E வரைக்கும் நம்ம பண்ணிடலாம். அப்புறம் அடுத்து என், ஜிஏஆர் டிஇஎன், நமக்கு வேண்டிய வார்த்தை இங்கேயே வந்துடும். ஜிஏஆர் இருக்கும்போது என் வந்துடும். அப்போ என் சேர்த்து ஒரு வார்த்தை தான் கார்டன்ற வார்த்தை வந்துடும். ஜிஏஆருக்கு அப்புறம் ஜிஏஆர் டிஇ டிஇ எல்லாம் சேர்த்தாச்சு. அதனால் என்ன பார்த்தா போதும். இப்போ இது எவ்வளோ வார்த்தைகள் பாருங்கள், முந்நூற்றி அறுபது, இது ஒரு பன்னெண்டு, எவ்வளோ வருது? சாரி பதினெட்டு, எழுபத்தி எட்டு, முந்நூற்றி எழுபத்தி எட்டு ஒரு ஒன்று ஒன்று சேர்ந்தா முந்நூற்றி எழுபத்தொம்போது வார்த்தைகள் எழுதிடலாம். முந்நூற்றி எழுபத்தி ஒம்பது வார்த்தைகள். இதை மூணுத்தையும் கூட்டும்போது த்ரீ சிக்ஸ்டி ஒரு பதினெட்டு, முந்நூற்றி எழுபத்தி எட்டு ஒன்று, முந்நூற்றி எழுபத்தொம்பது. அப்போ முந்நூற்றி எழுபத்தொம்பது வார்த்தைகள் இந்த கார்டன் என்ற வார்த்தையில் உள்ள எழுத்துக்களை பயன்படுத்தி டிக்ஷனரி வரிசைப்படி நாம் எழுத முடியும். அப்போ கார்டன் என்ற வார்த்தையுடைய தரம் வந்து முந்நூற்றி எழுபத்தி ஒன்பது. அப்போ ஜிஏஆர் டிஇஎன் என்ற கார்டன் என்ற வார்த்தையின் தரம், அதை பயன்படுத்தி எழுதக்கூடிய மொத்த வார்த்தைகள் தான் தரம் என்பதுன்னு சொல்லிடுவோம். இப்போ முந்நூற்றி எழுபத்தி ஒன்பது இதுதான் இந்த கணக்கினுடைய ஆன்சர். இப்போ அகராதி வந்து நல்லா ஞாபகம் வச்சுங்க. கார்டனில் முதல்ல அகராதியில் ஏ ஸ்டார்ட் ஆகும், அதனால் ஏ அதை வச்சு மீதி இருக்கிற அஞ்சு எழுத்தை வச்சு அஞ்சு ஃபேக்டர். அப்புறம் ஏக்கு அடுத்து டி, அது ஒரு அஞ்சு ஃபேக்டோரியல், இ அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு ஃபேக்டோரியல் எழுத்து. இப்போ இ ஜி வரும்போது நமக்கு வேண்டிய வார்த்தை வந்துருச்சு. ஜிஏ நம்ம ஏற்கனவே எடுத்துட்டோம். ஜிஏடி பார்க்கணும், அடுத்து ஜிஏஇ பார்க்குறோம், ஜிஏஎன் பார்க்குறோம். ஜிஏஆர் போகும்போது நமக்கு தேவையான கார்டனில் இருக்கிற முதல் மூணு எழுத்து வந்துடும். அதனால் கடை அப்படியே ஜிஆர்டிஇ எடுத்து என் போட்டுக்க வேண்டியதான்.
இங்கேயே நம்ம டிஆர்டிஎன் இதிலே வந்துடும் நமக்கு. அப்போ ஒரு எழுத்து, ஒரே ஒரு வார்த்தை தான். மொத்தம் முந்நூற்றி எழுபது வார்த்தைகள். ஓகே, அடுத்த கணக்கு பார்ப்போம். அடுத்த கணக்கு பாருங்க. டேஞ்சர் என்ற வார்த்தையில் உள்ள எழுத்துக்களை பயன்படுத்தி ஆங்கில அகராதி வரிசைப்படி எத்தனை வார்த்தைகள் உருவாக்கலாம்? டேஞ்சர் என்ற வார்த்தையில் இருக்க எழுத்துக்களை பயன்படுத்த போகிறோம். அப்போ மொத்த வார்த்தைகள் எண்ணிக்கை தான் அந்த டேஞ்சர் என்ற வார்த்தையுடைய தரமாக வரும். இங்கேயும் பாருங்க, அதே டேஞ்சர் என்ற வார்த்தையும் ஏ இருக்கு, டி, இ, அகராதிப்படி ஃபர்ஸ்ட் லெட்டர் ஏ, அடுத்து டி, அடுத்து இ, அடுத்து ஜி, என், ஆர் தான். இதே வரிசை தான் இங்கேயும். இப்போ நம்ம முதல்ல ஏ வரிசைப்படி பார்க்கும்போது ஏ என்ற வார்த்தையில் எழுத்தை விட்டுட்டு மீதி ஐந்து எழுத்துக்களை பயன்படுத்தி ஐந்து ஃபேக்டோரியல் வார்த்தைகள் உருவாக்கலாம்னு சொல்லிட்டு. ஓகேயா? அடுத்து ஏக்கு அப்புறம் டி வந்துருச்சு. டி தான் நமக்கு தேவையான வார்த்தையுடைய முதல் எழுத்து, அதனால் டி ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம ஏ கண்டுபிடிச்சோம், டிஏ ஆல்ரெடி எடுத்துட்டோம், டிஏவை பார்த்துடலாம். அடுத்து டிஏக்கு அப்புறம் டிஏஇ பார்ப்போம். டிஏஇ டிஏஇ ஏன்னா இங்கே டிஏஇ இருக்கும்போது இந்த மூணு எழுத்தை விட்டுட்டு மீதி மூணு எழுத்தை வச்சு மூணு ஃபேக்டோரியல் வார்த்தைகள். டிஏஇக்கு அப்புறம் டிஏஜி, அடுத்தது இங்கே பாருங்க, இக்கு அப்புறம் ஜி, டிஏ அதே ஆர்டர், டிஏஜி, டிஏக்கு அப்புறம் இ, டிஏஜி, அந்த மூன்று எழுத்தை விட்டுட்டு மீதி மூன்று எழுத்தை வச்சு மூணு ஃபேக்டோரியல் வார்த்தை, சாரி ஆறு ஃபேக்டோரியல், மூணு ஃபேக்டோரியல், மொத்தம் ஆறு ஆறு வார்த்தைகள். அடுத்து டிஏஎன் இங்கே எடுக்கும்போது நாம் யோசிக்கணும், நமக்கு வேண்டிய வார்த்தையில் முதல் மூணு எழுத்து வந்துருச்சு, அதனால டிஏஎன் அப்படியே விட்டுட்டு அடுத்து பார்ப்போம், டிஏஎன்ஜியை பார்ப்போம். அப்புறம் டிஏஎன்ஜி தானே சார், டிஏஎன்இ டிக்ஷனரி படி பார்த்தா இங்கே இ வருது. இப்போ டிஏஎன்இ போடும்போது இந்த நாலு எழுத்தை தவிர மீதி ரெண்டு எழுத்தை வச்சு ரெண்டு ஃபேக்டோரியல் வழியில் ரெண்டு வார்த்தைகளை பார்ப்போம். ஓகே, இப்போ டிஏஎன்ஜி வந்துடும். அடுத்து டிஏஎன்ஜி ஏற்கனவே இ பார்த்துட்டோம், அதனால் டிஏஎன் ஜிஇ ஆர் டேரெக்டாக போயிடலாம். இது ஒரு வார்த்தை, ஒரு ஃபேக்டரி தான், ஒரு வார்த்தை தான், ஒன்று தான். ஸோ அப்போ இங்கே நமக்கு வேண்டிய வார்த்தை டிஏஎன் வந்துட்ட உடனே அடுத்து டிஏஎன்இ பார்க்குறோம், அதில் ரெண்டு வரும். அப்புறம் டிஏஎன்இக்கு அப்புறம் ஜி போடும்போது, இக்கு அப்புறம் ஜி போடும்போது நமக்கு தேவையான வார்த்தையில் டிஏஎன்ஜி வரைக்கும் வந்துச்சு. அதனால் அப்படியே இஆர் பார்த்துடலாம். இ ஏற்கனவே பார்த்துட்டதால ஆர் பார்த்துட்டு அது ஒரு வார்த்தை. அப்போ டிக்ஷனரி படி வரிசைப்படி நூற்றி இருபது முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு ஒன் தேர்ட்டி ஃபைவ் வருது பாருங்க. கூட்டினா நூற்றி முப்பத்தஞ்சு வார்த்தைகள் டேஞ்சர் என்ற வார்த்தையில் உள்ள எழுத்துக்களை பயன்படுத்தி நாம் அமைக்கலாம். அப்போ டேஞ்சர் என்ற வார்த்தையின் தரம் வந்து நூற்றி முப்பத்தஞ்சு. அவ்வளோதான் ஆன்சர். டேஞ்சர் என்ற வார்த்தையின் தரம், டேஞ்சர் என்ற வார்த்தையின் தரம் பார்த்தீங்கன்னா அந்த மொத்த வார்த்தைகள் எண்ணிக்கை தான் நூற்றி முப்பத்தஞ்சு தரமாக சொல்லுவோம். அவ்வளோதான் இந்த கணக்கு முடிஞ்சது. இப்போ அடுத்த கணக்கு பார்ப்போம். ஓகே, சீக்கிரம் முடியுமா? இந்த மூணாவது கணக்கு பாருங்க. திங் என்ற வார்த்தையில் உள்ள அத்தனை எழுத்துக்களை பயன்படுத்தி எத்தனை வார்த்தைகளை உருவாக்கலாம்? திங்கில் அஞ்சு வார்த்தை எழுத்து இருக்கு. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு எழுத்து இருக்கு. இந்த அஞ்சு எழுத்துக்களையும் பயன்படுத்தி எத்தனை வார்த்தைகள் உருவாக்கலாம்? அஞ்சு ஃபேக்டோரியல் வார்த்தைகள். முதல் கேள்விக்கு பதில் வந்து திங் என்ற வார்த்தையில் உள்ள எழுத்துக்களை பயன்படுத்தி திங் என்ற வார்த்தையில் உள்ள எழுத்துக்களை பயன்படுத்தி பயன்படுத்தி எத்தனை வார்த்தைகள் உருவாக்கலாம்? உருவாகும் வார்த்தைகள் உருவாக்கும் உருவாக்கும் வார்த்தைகள். திங் என்ற வார்த்தையில் உள்ள எழுத்துக்களை பயன்படுத்தி உருவாக்கும் வார்த்தைகள். திங்கில் வந்து மொத்தம் அஞ்சு எழுத்து இருக்கு. One two three four five. அப்போ அஞ்சு ஃபேக்டோரியல், அதாவது நூற்றி இருபது வார்த்தைகள். இது முதல் கேள்விக்கான பதில். ஓகே, இப்போ இதில் முதல் சப்டிவிஷன் பார்த்தீங்கன்னா திங் என்ற வார்த்தையில் உள்ள எழுத்துக்களை பயன்படுத்தி எத்தனை வார்த்தைகள் உருவாக்கலாம்னு சொல்லும்போது நமக்கு திங்கில் அஞ்சு எழுத்து இருந்தது, ஆனால் அஞ்சு ஃபேக்டோரியல் வார்த்தைகள் நூற்றி இருபது வார்த்தைகள் பார்ப்போம். ரெண்டாவது சப்டிவிஷன் பாருங்க. இதுலேயே ஆங்கில அகராதிப்படி எண்பத்தஞ்சாவது வார்த்தை அப்படி உருவாக்கும் போது எண்பத்தஞ்சு நூற்றி இருபது வார்த்தையில் எண்பத்தஞ்சாவது வார்த்தை என்னவாக இருக்கும்னு கேட்குறாங்க. ஓகேயா? இப்போ இதில் ஆங்கில அகராதிப்படி எப்படி இருக்கும்? அகராதிப்படி அந்த திங் என்ற வார்த்தையில் முதல் எழுத்து ஹெச் வருமா? ஜிஹெச்ஐ, ஆ ஹெச் தான் முதல்ல. ஹெச் ஐ இல்லையா? ஜி ஒன்று இருக்கும். Sorry, G H I G H I N T, T தான் கடைசி எழுத்து அகராதிப்படி. இப்போ முதல்ல ஃபர்ஸ்ட் ஜியை வச்சு ஸ்டார்ட் பண்ணும்போது நமக்கு ஜி ஒரு எழுத்து போயிடுச்சுன்னா ஒன்று ரெண்டு மீதி மூணு நாலு எழுத்து வச்சு நாலு ஃபேக்டோரியல் வார்த்தைகள் உருவாக்க முடியும். நாலு ஃபேக்டோரியல் இருபத்தி நாலு வார்த்தை. ஜிக்கு அப்புறம் ஹெச், ஹெச்சை வச்சு அதே மாதிரி நாலு எழுத்து மீதி நாலு எழுத்து வச்சு நாலு ஃபேக்டோரியல் வார்த்தைகள், அப்போ இருபத்தி நாலு வார்த்தைகள். ஓகேயா? ஜி ஹெச் முடிஞ்சு அப்புறம் ஐ, ஐக்கு வரும்போது அதே ஐ தவிர மீதி நாலு எழுத்து இருபத்தி நாலு வார்த்தைகள், நாலு ஃபேக்டோரியல் வார்த்தை. ஜிஹெச்ஐ முடிஞ்சோடனே என் வரும்போது நமக்கு தேவையான வார்த்தை எண்பத்தஞ்சாவது வார்த்தை வரும். அதனால் என் வச்சு நம்ம போடும்போது என்ஜி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு என்ஜி, என்ஜியில் அந்த ரெண்டு எழுத்து போயிட்டா, என்ஜியும் போயிட்டா மீதி மூணு எழுத்தை வச்சு மூணு ஃபேக்டோரியல் வார்த்தைகள் ஆறு. அப்புறம் என் ஜிக்கு அப்புறம் என்ஹெச், என்ஹெச்சில் அதே மாதிரி ரெண்டு எழுத்து போயிட்டா மீதி நாலு எழுத்தை வச்சு, சாரி மூணு எழுத்தை வச்சு அஞ்சில் என் ஹெச் போயிடுச்சு, மீதி மூணு எழுத்து இருக்குது, அதனால் மூணு ஃபேக்டோரியல் ஆறு வார்த்தைகள். அப்புறம் என்ஹெச்சுக்கு அப்புறம் என்ஐ, இங்கே தான் உங்களுக்கு வந்து என்ஐஜி வரும். நமக்கு வார்த்தைகள் கண்டுபிடிச்சிடலாம். என்ஐஜி, அப்புறம் என்ஐஜிஹெச், என்ஐஜிஹெச் அப்புறம் என்ஐஜி ஹெச்சுக்கு அப்புறம் இந்த என்ஐஜிஹெச்சும் போட்டுட்டு கடைசி வார்த்தை எழுத்து டீயை சேர்த்துட்டா நைட் என்ற ஒரு வார்த்தை கிடைச்சிடும். ஒரு ஃபேக்டோரியல் தான் அது, அது ஒன்று. இப்போ என்ஐக்கு அப்புறம் நான் ஏன் தொடர்ந்து எழுதிட்டு போயிடுறேன்னா, என்ஐக்கு அப்புறம் டிக்ஷனரி வார்த்தை ஒன்று கிடைக்குது நமக்கு, என்ஐஜிஹெச்டின்ற வார்த்தை கிடைக்குது. என்ஐ என்ஐஜி என்ஐஜிஹெச் என்ஐஜிஹெச்டி அப்படின்ற ஒரு வார்த்தை கிடைச்சிடும் டிக்ஷனரி படி பார்க்கும்போது. அப்போ எழுபத்தி ரெண்டு ஆறு எழுபத்தெட்டு ஆறு எண்பத்தி நாலு ஒன்று எண்பத்தஞ்சு. இங்கே எயிட்டி ஃபிஃப்த்து வார்த்தை என்னன்னு கேட்டாங்க. எயிட்டி ஃபிஃப்த் வார்த்தை வந்து நைட். ஸோ இதில் எண்பத்தி ஐந்தாவது வார்த்தை, எண்பத்தி ஐந்தாவது வார்த்தை என்னன்னா என்ஐஜிஹெச்டி நைட் என்ற வார்த்தை. ஓகேயா? இந்த திங் என்ற மூ ஐந்து எழுத்து வார்த்தைகளை பயன்படுத்தும் போது அந்த வரிசையில் எண்பத்தஞ்சாவதாக நமக்கு கிடைக்கிறது நைட் என்ற ஒரு வார்த்தை. இதோட இந்த கணக்கு முடியுது. ஒரு நிமிஷம் கவனிங்க, இந்த கணக்குகள் எல்லாம் சிபிஎஸ்சி சிலபஸ்லையும் இருக்குது. சிபிஎஸ்சி லெவன்த் ஸ்டாண்டர்ட் பசங்களுக்கும் இது ரொம்ப யூஸ் ஆகும். ஸ்டேட் போர்ட்லேயும் இருக்குது. ஸோ இந்த நான் இந்த வீடியோஸ் எல்லாத்தையுமே state board students and C B S E students எல்லாருமே eleventh standard students maths group படிக்கிறவங்க இந்த வீடியோஸை பார்த்து யூஸ் பண்ணுங்கள். விருப்பப்படுறீங்கன்னா லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் வந்து தொடர்ந்து போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். Okay, thank you.